ராமேஸ்வரம் அருகே பாம்பனில் கடந்த 10 நாட்களில் 68 பேரை துரத்தி துரத்தி கடித்த வெறி நாயால் மக்கள் பீதியடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்க கேட்கலாம். விஸ்வநாதன், இது பற்றிய முழு விவரங்கள் என்ன? அந்த வெறி நாயை பிடிக்க ஊராட்சி நிர்வாகம் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் என்ன?
வணக்கம். ராமேஸ்வரம் அருகே பாம்பன் முருகன் கோயில் பகுதியில் வந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பம் வந்து வசித்து வராங்க. இந்த நிலையில வந்து கடந்த 10 நாட்களாக வந்து வீட்டில் வளர்க்கப்பட்ட வளர்ப்பு நாயானது செயின் அறுபட்டு அந்த பகுதியில் வந்து சுற்றி வந்து ஒவ்வொரு வீடாகவும் தெருக்களாகவும் சென்று பார்க்கும் நபர்கள் எல்லாம் துரத்தி துரத்தி கடித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த 10 நாட்களில் மட்டுமே சுமார் 68 நபர்களை கடித்ததாக வந்து தகவல் கிடைத்துள்ளது. இந்த நிலையில் இன்று, அதாவது ஒரு நாளைக்கு வந்து குறைந்தது 5 முதல் 10 நபர்களை கடித்து விடுது. இந்த நிலையில் இன்று வந்து பாம்பன் முருகன் பகுதியில் சேர்ந்த ஒரு 5 நபர்களை கடித்ததில் 5 நபர்கள் பலத்த காயங்கள் அடைந்து ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து மிகுந்த அச்சத்துடன் வாழ்ந்து வருவதோடு அந்த பகுதியில் உள்ள ஊராட்சி நிர்வாக அதிகாரி வந்து உரிய நடவடிக்கை எடுத்து கழுத்தில் செயினுடன் சுற்றி வரும் அந்த வெறிநாயை வந்து பிடித்து பொதுமக்கள் அச்சத்தை போக்க வேண்டும் என மீனவ மக்கள் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி விஸ்வநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.